Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் மாங்காய் கறி தாங்க செய்ய போகிறோம். இந்த மாங்காய் கறி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா குட்டி குட்டியாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி சைஸில். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்ச மாங்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க, நல்லா கலந்து வரட்டும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிகமாக வேக விட்டுறாதீங்க, நல்லா குழஞ்சி போயிடுங்க. அஞ்சு நிமிஷம் போதும். பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியை நம்ம பின்னாடி யூஸ் பண்ணும்போது நான் சொல்கிறேங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பூண்டவை நான் நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ மா மாங்காய் கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம மாங்காய் வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, இப்போ அதில் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இது உரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, பூண்டு, சில்லி பவுடர் அதெல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இது பார்த்திங்கன்னா பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கீரி சேர்த்துக்கோங்க. வேக வச்ச மாங்காய் துண்டுகளையும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து விட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி எடுத்து வச்சிருங்களா, இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மாங்காய் கொஞ்சம் வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா கெட்டியாக திக்காகி வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து மீதி வச்சுருந்தா தண்ணியை முழுசாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது தண்ணி சேர்த்தா தான் உங்களுக்கு கிரேவி மாதிரி கிடைக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சோம்பு பொடி சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இறக்குனா அருமையான மாங்காய் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, அட்டகாசமான சுவையில் மாங்காய் கறி ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்தி, தோசை கூட, ரைஸ் கூடலாம் அட்டகாசமாக இருக்குங்க. எல்லா வெரைட்டி ரைஸு கூட சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.